மத்தேயு இரண்டு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. ஏரோது ராஜாவுடைய நாட்களில் தான் ஏசப்பா பிறக்கிறாங்க. எங்கே பிறக்கிறாங்கன்னா யூதேயா நாட்டிலுள்ள பெத்லஹேம் என்ற ஊரில் ஏசப்பா பிறக்கிறாங்க. அப்போ கிழக்கில் நட்சத்திரம் தோன்றுது. இதை பார்த்த சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வராங்க. யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாரு, நம்ம எருசலேமில் போய் அந்த ராஜாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எருசலேமுக்கு வராங்க. எங்கே வராங்கன்னா எருசலேமில் ஏரோது ராஜா கிட்ட அந்த அரண்மனை, ஏரோதோட அரண்மனைக்கு வராங்க. வந்து ஏரோது ராஜாட்ட சொல்கிறாங்க, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவரை நாங்கள் பணிந்து கொள்ள வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஏரோது ராஜா ஏரோது ராஜாவும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலக்கம் அடைகிறாங்க. நான் யூதருக்கு ராஜாவாக இருக்கச்சில யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்கிறாரா அப்படின்னு பிரதான ஆசாரிகள்கிட்டையும் வேத பாரகர்கிட்டையும் விசாரிக்கிறாரு. கிறிஸ்து எங்கே பிறப்பார் அப்படின்னு வே நியாயப்பிரமாணத்தை பார்த்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகரும் சொல்கிறாங்க, இஸ்ரவேலை ஆளும் பிரபு யூதேயாவில் உள்ள பெத்லஹேமிலிருந்து புறப்படுவார்னு எழுதியிருக்குது. அதனால் யூதருக்கு ராஜா பெத்லஹேமில் தான் பிறப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை ஏரோது ராஜா சாஸ்திரிகள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பிள்ளை பிள்ளை பிறந்த காலத்தையும் நேரத்தையும் க கண்டுபிடிக்கிறக்காண்டி நட்சத்திரம் தோன்றி அந்த காலத்தை திட்டமாக விசாரிக்கிறாரு சாஸ்திரிகள்கிட்ட. எப்போ நட்சத்திரம் வானத்தில் தோன்றுச்சு, எந்த பக்கம் தோன்றுச்சு எல்லாம் கேட்டுட்டு சொல்கிறாரு. நீங்கள் போய் அந்த பிள்ளையை போய் பணிந்துட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க, நானும் போய் அந்த பிள்ளையை பணிந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவங்களும் சரின்னு சொல்லிட்டு சாஸ்திரிகள் போகிறாங்க. நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியது. இந்த நட்சத்திரம் வழிகாட்டுறதுனால நட்சத்திரம் பின்னாடியே சாஸ்திரிகள் போகிறாங்க. பிள்ளை இருந்த அந்த இடத்துக்கு மேலே அந்த நட்சத்திரம் நிற்குது. அந்த சாஸ்திரிகள் பயங்கர சந்தோஷம், நட்சத்திரம் பார்த்தோன்னா பயங்கர சந்தோஷம் அடைகிறாங்க, மிகுந்த சந்தோஷம் அடைகிறாங்க. இவங்க அந்த பிள்ளையை போய் பணிந்து கொண்டு ஏசப்பாக்கு பொன், வெள்ளை போலம், தூப வர்க்கம் இவற்றை காணிக்கையாக படைக்கிறாங்க. படைச்சிட்டு ஏரோது ராஜா கிட்ட அதை அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க. வரும்போது தேவதூதன் சாஸ்திரிகளை எச்சரிக்கிறாரு, நீங்கள் வந்து திரும்ப ஏரோது ராஜாட்ட போகக்கூடாது, வேற வழியாக திரும்பி போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே சாஸ்திரிகள் வேற வழியாக பே திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு தரிசனம் ஆகி, நீ வந்து மரியாளையும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு எகிப்து தேசத்துக்கு போ, ஏரோது ராஜா பிள்ளைய கொல்றதுக்கு திட்டம் போடுறாரு, அதனால் ஏரோது ராஜா மரிக்கிறது வரைக்கும் நீ பிள்ளையையும் மரியாளையும் கூட்டிகிட்டு எகிப்து தேசத்தில் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே யோசேப்பு பிள்ளையும் மரியாளையும் கூட்டிகிட்டு எகிப்துக்கு போகிறான். இந்த சாஸ்திரிகள் திரும்ப ஏரோது ராஜாட்ட வராதனால ஏரோது ராஜா நம்ம சாஸ்திரிகளால் ஏமாற்றப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபம் ஏரோது ராஜாக்கு. ஏரோது ராஜா அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இரண்டு வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்ய ஆணையிடுறாரு. அதனால் எல்லா இரண்டு வயசுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்கிறாங்க. அதனால் ராமாவில் புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலும் ஆகிய கூக்குரல் கேட்கப்பட்டது. இந்த சம்பவத்தை ஒரு தீர்க்கதரிசி முன்பே கூறியிருக்கிறார். அது யாருன்னா எரேமியா. எரேமியா தீர்க்கதரிசி முன்னாடியே இந்த சம்பவத்தை தீர் தீர்க்க தரிசனமாக கூறியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு எரேமியா தீர்க்கதரிசி சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தை இப்போ நிறைவேறுது. அதுக்கப்புறம் ஏரோது ராஜா மரித்து போறாரு. ஏரோது ராஜாக்கு பதிலாக ஏரோதுடைய மகன் அர்கெலாயு, இவன் வந்து ஏரோது ராஜாவோட பட்டத்துக்கு, ஏரோது பட்டத்துக்கு ராஜாவாட்டு வராரு. அதுக்கப்புறம் தேவதூதன் யோசேப்புக்கிட்ட சொல்கிறாரு, பிள்ளையை கொலை செய்ய வகை தேடின அந்த ஏரோது ராஜா இறந்து போயிட்டாரு, அதனால் நீ திரும்ப இஸ்ரவேல் தேசத்தில் போய் தங்கிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் யோசேப்பு பழையபடி அங்கே எருசலேமுக்கு போக பயப்படுறாரு. பயந்து என்ன பண்ணுறாருன்னா, பிள்ளையும் மரியாளையும் கூட்டிக்கிட்டு நாசரேத் அப்படிங்கிற ஊரில் போய் அங்கே தங்கியிருக்காரு.